ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வெக்கேஷன் எங்கேயாவது போகலாம், போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 10 சுற்றுலா தலங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்துல ராஜஸ்தான் மாநிலத்தின் மணிமகுடமாக இருக்கக்கூடிய உதயபூர் தான் இருக்குது. இது வந்து ஏரிகளின் நகரம் மற்றும் கிழக்கின் வெனிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க வந்து அழகிய ஆரவல்லி மலைகளால் சூழப்பட்ட வசீகரமான நகரமும் இயற்கையோட அழகும் வந்து இங்க நிறைந்து காணப்படுது. அக்டோபர் முதல் மார்ச் வரை இங்க சுற்றுலா போறதுக்கு ஒரு சிறந்த நேரமா இருக்குது. இந்த லிஸ்ட்ல 9வது இடத்துல இமாச்சல பிரதேசின் தலைநகரமான சிம்லா தான் இருக்குது. இது புதுசா கல்யாணமான தம்பதிகளுக்கு மிகவும் பிரபலமானதாகவும், நீங்க வெப்பத்திலிருந்து தப்பிக்க நினைச்சாலும் அப்படி இல்லைன்னா குளிர்கால அதிசய பூமியை வந்து அனுபவிக்க விரும்புனீங்கனாலும் சிம்லா வந்து அதற்கான இடமா இருக்குது. இங்க சுற்றுலா போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அக்டோபர் முதல் ஜூன் மாசத்துல போனீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த லிஸ்ட்ல 8வது இடத்துல இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகேஷ் தான் இருக்குது. இது இமயமலையின் அடிவாரத்திலும் புனித கங்கை நதிக்கரையில் இருக்கிற ஒரு பிரபலமான நகரமாகவும் இது இருக்குது. அது மட்டும் இல்லாம இது உலக அளவுல யோகாவின் தலைநகரம்னு சொல்லப்படுது. ஆன்மீகம், யோகா மற்றும் தியானத்திற்கான ஒரு மையமாகவும், சோர் யாத்திரையின் நுழைவு வாயிலாகவும், சாகச விளையாட்டுகளின் இடமாகவும் இது இருக்குது. செப்டம்பர் முதல் ஏப்ரல் வரை இங்க பார்வையிடுறதுக்கு ஒரு சிறந்த நேரமாகவும் இருக்குது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 7வது இடத்துல இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள தமிழ்நாட்டின் புதுச்சேரி தான் இருக்குது. இது கிழக்கின் பிரெஞ்சு ரிவியரா என்னும் சொல்லப்படுது. பயணிகளுக்கு தேவையான புனிதத்தையும் அமைதியையும் அதன் வளைந்து நெளிந்து செல்லும் தெருக்களும் அழகிய கடற்கரைகளும் இங்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்குது. அக்டோபர் முதல் மார்ச் மாசம் வரைக்கும் இங்க பார்வையிட சிறந்த நேரமாகவும் இருக்குது. இந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல தமிழ்நாட்டுல நீலகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஊட்டி தான் இருக்குது. இங்க குளிர்ந்த காலநிலை, இயற்கை அழகு, பூங்கா, படகு இல்லம், அப்புறம் பைக்காரா நீர்வீழ்ச்சி போன்றவை வந்து சுற்றுலா தலங்களா இங்க அறியப்படுது. இது சுற்றுலா பயணிகளை வந்து அதிக அளவுல ஈர்க்குது. இங்க சுற்றுலா போக விரும்புனீங்கன்னா எல்லா மாதங்கள்லயுமே வந்து நீங்க போகலாம். இந்த லிஸ்ட்ல 5வது இடத்துல இந்தியாவின் தலைநகரம் என சொல்லப்படுற புதுடில்லி தான் இருக்குது. பிரம்மாண்ட மால்கள்ல இருந்து வரலாற்று கோட்டைகள் வரைக்கும், ஆடம்பரமான உணவுகள் முதல் சிறிய தெரு உணவு கடைகள் வரைக்கும், அதுபோக பிரபலமான கல்லூரி வளாகங்கள் முதல் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தோட்டங்கள் வரை டெல்லிக்கு ஒரு தனித்துவமான பொக்கிஷங்களால நிரம்பி இருக்குது. அக்டோபர் முதல் மார்ச் வரை இங்க பார்வையிடுறதுக்கு சிறந்த நேரமாகவும் சொல்றாங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 4வது இடத்துல கேரளாவின் மூணார் தான் இருக்குது. பரந்த தேயிலை தோட்டங்கள், பசுமையான மலைகள் மற்றும் கரடு முரடான சிகரங்கள் மூணார் வந்து பயணத்திற்கு ஏற்ற இடமா இருக்குது. நகர வாழ்க்கையின் சலசலப்புல இருந்து விலகி இயற்கையின் செழிப்புல திளைத்து ஓய்வெடுக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் இது ஒரு சிறப்பான இடமாவும் இருக்குது. செப்டம்பர் முதல் மே வரைக்கும் இங்க பார்வையிடுறதுக்கு சிறந்த நேரமாவும் இருக்குது. இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல ஜம்மு காஷ்மீர் தான் இருக்குது. மென்மையான நீரோடைகள், குளிர்ந்த காற்று, பச்சை பள்ளத்தாக்குகள், மாயாஜால காட்சிகள், அழகான ஓவியம், இது எல்லாமே ஜம்மு காஷ்மீர்ல கண்டிப்பா பார்க்க வேண்டிய இடமா இருக்குது. ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை சுற்றுலா போறதுக்கு ஒரு சிறந்த நேரமாகவும் இது இருக்குது. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்துல சூரியன், மணல் மற்றும் கடல் ஆகியவற்றின் புகழ்பெற்ற இடமான கோவா தான் இருக்குது. அமைதியான சூழல்கள், பிரமிக்க வைக்கும் கடற்கரைகள், வசீகரமான தேவாலயங்கள், தனித்துவமான உணவு வகைகள், புகழ்பெற்ற இரவு வாழ்க்கை மற்றும் மாயாஜால சூரிய அஸ்தமனம், இந்த மாதிரி எல்லாமே இந்த ஏரியால இருக்குது. கோவா வந்து நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோடு வந்து பார்க்கறதுக்கு மிகவும் ஒரு சிறந்த இடமாகவும் இருக்குது. அக்டோபர் முதல் மார்ச் மாசம் வரை பார்வையிடுறதுக்கு சிறந்த நேரமாகவும் இங்கே இருக்குது. உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற தாஜ்மஹாலை கொண்டிருப்பதால வரலாற்று சிறப்பு மிக்க ஆக்ரா நகரம் இந்தியாவின் மிகவும் விருப்பப்படும் சுற்றுலா தலங்களில் நம்பர் 1 இடத்துல இருக்குது. ஆக்ரா கோட்டை, கட்டிடக்கலை அற்புதங்கள் முதல் உள்ளூர் சுவையான உணவுகள் வரை இந்த அற்புதமான சுற்றுலா தலத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அக்டோபர் முதல் மார்ச் மாசம் வரை இங்க பார்வையிடுறதுக்கு சிறந்த நேரமாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.